ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று திங்கள். இன்றைக்கி எல்லோரும் பரபரப்பாக வந்து வேலைக்கு பள்ளிக்கெல்லாம் கிளம்பிட்டுருப்பீங்க. இந்த பரபரப்புக்கு நடுவில் ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. விட்டமின் சி சத்து நிறைய உள்ள ஒரு பழம். விட்டமின் சி நிறைய இருக்குது, மூணு எழுத்தில் கொடுத்துருக்குறாங்க. எந்த பழம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்று மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். கேபி சுந்தராம்பாளை டேஸ் கோகிலம் என்பர். கேபி சுந்தராம்பாள் அவங்க முழு பெயர் வந்து கே வந்து கொடுமுடி, பி வந்து பாலாம்பாள், அப்புறம் வந்து சுந்தராம்பாள். கொடுமுடி, பாலாம்பாள், சுந்தராம்பாள் தான் அவங்க முழு பெயர். என்ன கோகிலம் சொல்லுவாங்கன்னா வந்து கொடுமுடி கோகிலம் அவங்களுடைய பட்ட பெயர். கொடுமுடி கோகிலம் அப்படின்னு சொல்லலாம். கொடுமுடிங்கிறது ஊர் பேர். சரி, ஒன்று இடமிருந்து வலம் கோல ஆரம்பிக்கிறது. விட்டமின் சி சத்து நிறைய உள்ள ஒரு பழம் கோல ஆரம்பிக்கிறது கொய்யா. சரி, ஆறு இடமிருந்து வலம் மூல ஆரம்பிக்குது. அட்வான்ஸ் தொகை தமிழில் அட்வான்ஸ் தொகை வந்து என்ன சொல்லலாம்? முன்பணம் சொல்லுவாங்க. முன்பணம். ரெண்டு மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. வளம் அல்ல, வளம் அல்ல வந்து இடம்தான். இரண்டு இடமிருந்து வலம் ஈல ஆரம்பிக்குது. துருக்கியில் உள்ள ஒரு பிரபல நகரம் டேஸ்புல். இது இஸ்தான்புல், துருக்கி தலைநகரம் இஸ்தான்புல். வேலை விஷயமா அங்கே போயிருக்கோம். போய் பார்த்தீங்கன்னா யூரோப் மாதிரியே இருக்கும். இது வந்து துருக்கி வந்து நீங்கள் வந்து மிடில் ஈஸ்ட் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அதாவது இது மாதிரி இருக்கும், சவுதி அரேபியா அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிங்கன்னா தப்பு. அது போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஐரோப்பா மாதிரி இருக்கும். அவங்க கல்ச்சருமே வந்து ஐரோப்பியன் கல்ச்சர் தான் நிறைய வந்து. மூன்று மேலிருந்து கீழ் தாழ ஆரம்பிக்குது. பணியிடத்திற்கு சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும். டேஸ் கூடாது, தாமதம் கூடாது. ஒன்பது இடமிருந்து வலம் இம் இருக்குது. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது என்று டேஸ் தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. நம்பத்தகுந்த வட்டாரங்கள், நம்பத்தகுந்த. ஒன்பது மேலிருந்து கீழ் நாள் ஆரம்பிக்குது. டேஸ் நாடு என்பது எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த ஒரு திரைப்படம், நம் நாடு. பத்து இடமிருந்து வலம் இம்ல முடியுது. என்னன்னு பார்க்கலாம். பகட்டு, பகட்டுக்கு என்னப்பா சொல்கிறது? இம்ல முடிகிற மாதிரி பகட்டு, ஆடம்பரம், பந்தா, நிறைய சொல்லலாம். நீங்கள் பதினொன்று மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். இடம், கணவன் ரெண்டுத்துக்கும் ஒரே வார்த்தை. இடமும் குறிக்கும், கணவனையும் குறிக்கும். ரெண்டு எழுத்து. பதி சொல்லலாம். தில்லையம்பதி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பதி என்றால் கணவனை குறிக்கும். பம், பம்னு முடியுது. பத்து பகட்டு, டம்பமா, டம்பம்.
டம்பம் என்றால் பகட்டு. ட படன்னு இருக்குது. ஏழு மேலிருந்து கீழ். ராமனுக்கு இளவரசு டேஸ் கட்ட தசரதன் முடிவெடுத்தான். இளவரசு பட்டம் கட்ட தசரதன் முடிவெடுத்தார். பனிரெண்டு இடமிருந்து வலம் இம்ல முடியுது. அரைக்கால் அல்ல அதிலும் பாதி. அரைக்கால், சரி, கால்னா வந்து ஒன்றில் நாலில் ஒரு பங்கு, சரியா? அரைக்கால்னா நாலு ஒன் நாலில் ஒரு பங்குங்கிறது ஒன் பை ஃபோர் அப்படின்னு போட்டிங்கன்னா கால், காலில் பாதி, இது காலில் பாதி வந்து அரைக்கால், இதுலேயும் பாதி அப்படிங்கிறாங்க. ஒன்று பை பதினாறு. இது வந்து வீசம் அப்படின்ட்டு ஒரு அளவு இருந்தது, தமிழர்களின் அளவு வீசம். இது ஒன்று பார் ப ஒன்று பை பதினாறு அப்படி என்றால் இது வந்து அரைக்கால், இது அதுலேயும் பாதினா வீசம். பனிரெண்டு மேலிருந்து கீழ் வீழ ஆரம்பிக்குது. இளங்காத்து டேஸ் இசை போல பேசுதே. இளங்காத்து வீசுதே இசை போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சி ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, இளம்பாற மனசுல மயில் தோகை விரிக்குதே. அருமையாக இருக்குல்ல அந்த பாட்டு. என்ன படம்னு அப்படி தெரிஞ்ச கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. பதினெட்டு இடமிருந்து வலம் தேல ஆரம்பிக்குது. எதையாவது தொலைத்து விட்டு அதை டேஸ் அதிக நேரம் கழிகிறது. அதை தே தேடுவதற்கு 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 அதிக நேரம் கழிகிறது. பதினைந்து மேலிருந்து கீழ். பழையன கழிதலும் டேஸ் புகுதலும், புதியன புகுதலும் தான் போடுவாங்க. அப்போது தேடுவதற்குன்னு வராது, இங்கே ஏதோ மாற்றணும். இருங்க, புதியன போட்டுடலாம். அது கண்டிப்பாக புதியன தான். புதியன தேடுவதி இற்கு வராதப்போ தேடுவதிலேயே அதிக நேரம் கழிகிறது போடலாம். தெரிவதற்கு வதிற்கு இல்லை, தேடுவதி லே ஏ போட்டுடலாம். தேடுவதிலேயே அதிக நேரம் கழிகிறது. பதினாறு ஏ இருக்கான்னு பார்த்துடலாம். டேஸ் கதி என அம்மனை சரணடைந்தவர்கள் உண்டு. ஏன் வருது? தாயே நீயே கதி என்று அம்மனை சரணடைந்தவர்கள் உண்டு. தா வருது, பார்த்துடலாம். பதினாறு இடமிருந்து வலம். ஆண்கள் முகத்தில் வளர்வது மீசையும் டேஸும் தாடியும் தான். சரியா இருக்கு. பதிமூன்று மேலிருந்து கீழ் டீல முடியுது. பழார். பழார்னா வந்து அடிதான்.
பழார் என்று அறைந்தான். அது அறைன்னு சொல்லணும், அடின்னு போடலாம். பதிமூன்று இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. டேஸ் செய்த பிழைகள் மன்னிக்கத்தக்கவை. அறியாது செய்த பிழைகள் மன்னிக்கத்தக்கவை. பதினாலு மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. டேஸ் பத்ரா ஒரு தென்னிந்திய நதி. துங்கபத்ரா ஒரு தென்னிந்திய தென்னிந்திய நதி. பதினேழு இடமிருந்து வலம் இங்கில முடியுது. தீபாவளி அன்று பலரும் டேஸ்கா ஸ்நானமாச்சா என்று கேட்டுக்கொள்வதுண்டு. கங்கா ஸ்நானமாச்சா என்று கேட்டுக்கொள்வதுண்டு. யாக அப்படின்னு வருது. அது என்ன யாக அப்படின்னு இத் யாக அப்படின்ட்டு இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். ஐந்து மேலிருந்து கீழ் கவனம் எடுத்துக்கொண்டு, கவனம் எடுத்துக்கொண்டு இத்தியாக. சரிங்க, ஐந்து பார்த்துடலாம். கரம் டேஸ் இம் புறம் நீட்டாதீர் என்ற அறிவிப்பை பேருந்துகளில் பார்க்கலாம். கரம் சிரம் புறம் நீட்டாதீர். சிரம் என்றால் தலை, தலை. சி இத் யாகன்னு இருக்கு, சித்தியாக. ஐந்து மேலிருந்து கீழ் கவனம் எடுத்துக்கொண்டு, இது சிரத்தையாக, சிரத்தையாக என்பது கவனமாக செய்வது. எட்டு இடமிருந்து வலம் ரே இருக்குது. பைரவிக்குள் சூரியனின் ஒரு பெயர். பைரவிக்குள் ரவி, ரவி என்பது சூரியனை குறிக்கக்கூடிய சொல். ரவின்னு இருக்குது இங்கேயும். நாலு மேலிருந்து கீழ் குதிரை, குதிரை என்றால் குதிரை புரவி. அப்புறம் அப்படியே இங்கே வந்துடலாமா? டூல ஆரம்பிக்குது. பத்தொன்பது மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். துப்பாக்கியிலிருந்து குண்டு வெளிப்படும் ஒளி, அது வந்து டுமீல். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம் இல்ல முடியுது. ஔவையார் இயற்றிய ஒரு நீதி நூல் டேஸ் வழி, நல்வழி. சரி, அப்படியே அப்படியே இங்கே போயிடலாமா? இருபத்தொன்று நீல ஆரம்பிக்குது. என்னன்னு பார்க்கலாம். திருக்குறளின் மூன்றாவது அதிகாரம் டேஸ் பெருமை. இது வந்து முதல் அதிகாரம் வந்து இதில் இருக்கும், கடவுள் வாழ்த்து. அப்புறம் வந்து வான் பெருமை வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், வான் பெருமை. மூன்றாவது வந்து நீத்தார் பெருமை. சாரி, ஓகே, ரெண்டாவது வந்து ஆமாம், முதலாவது வந்து கொஞ்சம் இருங்க, கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஓகே, முதலாவது வந்து கடவுள் வாழ்த்து, ரெண்டாவது வந்து ஆமாம் வானை பற்றி வரும், வான் வான் பெருமை நினைக்கிறேன். மூன்றாவது நீ, இது வந்து நீத்தார் பெருமை. மூன்றாவது வந்து கரெக்டு, நீத்தார் பெருமை. ஆமாம், நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமைங்கிறது என்னென்னா வந்து உலகத்தில் இருக்கின்ற இந்த சில தீய விஷயங்களை நீத்து விட்டு துறந்தவர்களின் பெருமை. ஆசை, கோபம் இது போன்ற சில விஷயங்களை நீத்து அதை துறந்தவர்கள் துறந்தவர்களின் பெருமையை பேசுவது வந்து நீத்தார் பெருமை. சரி, இருபது மேலிருந்து கீழ் தான் இருக்குது. ஒரு காலத்தில் ஈராக் நாட்டின் தலைவராக விளங்கியவர் டேஸ் ஹுசைன். இவர் வந்து சதாம் ஹுசைன்.
அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். இருங்க, ஏதாவது சிறு வார்த்தைகள் விடுபட்டிருக்கிறதா என்று விடுபட்டிருக்கிறதா என்று பார்த்து விடுகிறேன். இல்லை, எல்லாமே நிரப்பிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.